ஹலோ கைஸ், தமிழன் பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஸோ வாங்க, ஃபஸ்ட்டு எங்கே விட்டோமோ அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஒரு அருவி கிட்ட தான் கைஸ் விட்டோம், இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பரவாயில்ல, ரீசெட் பாயிண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் போல், செக் பாயிண்ட்லேருந்து தான். ஸோ போன வீடியோவுக்கு கமெண்ட் போட்டிருந்த நம்ம பவானி சம்பத் அவர்களுக்கும் மற்றும் அலினோ நருட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thank you for your comment. மொத்தம் வாங்க அங்கே போயிடலாம். இப்படி தான் போனோம். கீழே ஒருத்தவங்க டீ குடிச்சிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. பார்த்தீங்களா? வாங்க தாத்தா. இது எப்படி எடுத்துக்கிட்டு அங்கே போனோம். போங்க தாத்தா போங்க. அங்கே போயிட்டோமா? இந்த அருவி இருக்குல்ல கைஸ், இங்கே தான் வந்திருந்தோம். தாத்தா அந்த மலையிலேருந்து இறங்கி இங்கே வந்துடுவார். அதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி போகும் கைஸ். போன வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஃப்ளாஷ்பேக்கு இங்கே வராதுன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம் கைஸ், வரல வரல. இந்த பக்கம் தான் போனோம். வாங்க தாத்தாங்க வாங்க. போனோம், நம்ம இன்னும் போகணும். பார்த்து பார்த்து. சும்மா நல்லா இருக்கு மியூசிக்கு கைஸ். கடைசியாக இங்கே இருந்தால் விட்டோம். இங்கே எப்படி போகிறதுன்னு வழி தெரில, அப்புறம் அங்கே விட்டது. நீங்கள் வெயிட் பண்ணுங்க, தாத்தாவை இங்கே நிற்க வச்சிடணும். மட்டும் தான் கைஸ் கண்டுபிடிச்சேன். தாத்தா அங்கே நிற்க வச்சுட்டு இங்கேயே ஒரு நிமிஷம் நில்லுங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க. ஆனால் தாத்தாவை நேராக கீழே கொண்டு போயிடலாம். வாங்க வாங்க தாத்தா, நீங்கள் வந்துடுங்க.
வந்து இப்படி இருக்கணும். இப்போ தாத்தா இங்கே வந்துடுவார். இப்படி ஏறி இப்படி வந்துடுவாங்க தாத்தா. தாத்தா பைப்பு மேலாம் நடக்கிறாரு செம்மையா. போங்க போங்க போங்க. அடுத்து கீழே வரணுமா? ஏஸ் கரெக்டாக வந்திருக்கோம். அடுத்து கீழே வந்துடணும். ஏஸ் கப்பல்லாம் முழுங்கியிருக்கு. அது ஒரு கிரேன் வந்து எடுக்குது. வெல்டிங்லாம் வச்சுட்டுருக்குறாங்க கைஸ். தாத்தா இங்கே ஒரு சிட்டிங் போடுறாரு. இல்லைன்னா உட்காந்துட்டு போவோம். என்ன நடக்குது? ஓகே, வேலை வந்து ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. கப்பலை மேலே தூக்குறாங்க. கப்பலை மேலே தூக்கிட்டாங்க. தாத்தாவை ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க. அதே தாடியை வந்து சொரியாது. இங்கேயும் ஒரு இடத்துல ஜூம் பண்ணி காட்டுறாங்க. அந்த கால நினைவுகள் இதுதான். அந்த தாத்தா வந்து பாட்டி, தாத்தா வந்து இவர் தான் அந்த தாத்தா போல் யோசிக்கிறார். தாத்தாவாக இருந்திருக்கணும் போல். ஏன்னா அது எல்லா சீன்லேயும் இவர் இந்த மாதிரி ஒரு யங்மேனை தான் காட்டுறாங்க. லைட்டாக ஒரு கோல்டு ஒன்று பிடிச்சிச்சு கைஸ், படுத்தி எடுக்குது. தாத்தா நடந்து போய் கொண்டே இருக்கிறார். ஓகே, அடுத்த லோடிங்க்கு வந்துக்கிட்டோம் கைஸ். இதுவும் ஒரு 12 இல்லைன்னா 10 நிமிஷத்துல இந்த வீடியோ முடிஞ்சிடும் கைஸ். இன்னும் கவலைப்பட்டுறது. அடுத்த வீடியோ அடுத்த அடுத்த நாள் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. நம்ம என்ன பண்ணோம், இது கொஞ்சம் மேலே ஏற்றுனா இங்கே வந்து தாத்தா தாத்தா இங்கே வர சொல்லிட்டு அது இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கிட்டு இந்த வழியில் போக முடியாது கைஸ். அங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் போய் ஆகணும் எனக்கு தெரிஞ்சு. இங்கே வந்துடுங்க. இப்போ வாங்க தாத்தா இந்த பக்கம். இங்கே எப்படி போகிறதா? இங்கே வந்துடுங்க.
எப்படி போகிறது? ஒரு நிமிஷம் நில்லுங்க. சரி, தாத்தா அங்கேயே நில்லுங்க. இப்போ பாருங்க கைஸ், இப்போ கரெக்டாக வர பாருங்க. யோ தாத்தா, தாத்தா இருக்காரே. நம்ம தாத்தானா தாத்தா தான். தாத்தாவை இங்கே கொண்டு வர உட்கார வச்சிடலாம். கொண்டு வந்து கரெக்டாக ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக தான் பண்ணோம், அதான் மாறிடுச்சு. இப்போ தான் நம்ம மேலே ஏற்றணும். வாங்க தாத்தா. இப்போ தான் கைஸ் கரெக்டாக போகிறோம். என்ன இங்கே இங்கே ஏதோ போட்டுக்குது, ஏதோ சுற்றணுமா? இப்படியா சுத்தே, இன்னொரு சுற்று சுற்று. கைஸ் பாலம் ஜாயிண்ட் ஆகுது. Super guys. இப்போதான் இப்படியே வாங்க. தாத்தா திரும்பி ரிட்டர்ன் போகிறாரு போல். இங்கே வந்துட்டு ஸோ வாங்க தாத்தா, இங்கே வந்துடுங்க. அங்கேயே நில்லுங்க. என்ன பண்ணிடுவோம், ஓகே கொஞ்சம் இப்படி கீழே இறங்கிட்டு இந்த பக்கம் வந்துட்டு எப்படி வருவார்? வாங்க. இப்படி வந்துட்டு இப்படியே வராரு. இந்த பக்கம் வாங்க. ஒரு வேளை தண்ணியில் வலிக்கிட்டு வந்து இங்கேயே விழுந்துருவாரோ? ஏ செம கைஸ். வாங்க தாத்தா, இந்த பக்கம் வந்துருங்க. அவ்வளோதான் கைஸ், கடலுக்கு வந்து விட்டோம் கைஸ். ஆஹா, கப்பலை கல்ல முடியுது கைஸ்.
ஏ தாத்தா ஏட்டாயிரா கப்பலில். ஏய் பார்த்தீங்களா எப்படியெல்லாம் வச்சுருக்காங்கன்னு, வேற லெவலில் இருக்குது. சூப்பர் நைஸ் கேம் கைஸ், செம்மையாக இருக்குது. நல்லா யோசிக்க வைக்கிறாங்க. ஏன்னா எல்லா பொருளையும் நம்மளால் நவுத்த முடியுது கைஸ். அவ்வளோ தாத்தா இங்கே ஒரு சிட்டிங்கு. காலைல ஆரம்பித்த நம்ம தாத்தாவோட பயணம் இன்னும் போயிட்டு இருக்குது. யோசிக்கிறாரு. இப்போ படகு படகு இன்னும் தள்ள முடியுதா பார்த்தீங்களா கைஸ்? பெல்லு பெல்லு நான் இப்போ அடிச்சு விட்டேன் கைஸ். என்ன அங்கேருந்து பார்க்குறாரு? சூரிய உதயத்தையா? ஃப்ளாஷ்பேக். அடடா, தாத்தா கல்யாணம் ஆகும்போது எடுத்தது போல. அதெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார் தாத்தா. திருப்பியும் நம்ம பயணத்தில் கண்ணியமாக இருக்க வேண்டும் என்று தாத்தா கிளம்புகிறார். திருப்பி அடி பண்ணுற பெல்லு. அடுத்த இதுக்கு போகிறோம், அடுத்த சாப்டர்.